சுமார் கடந்த சில மாசமாவே தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே நிறைய பாதிப்புங்கிறது கொடுத்துருக்குங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் ஏற்பட போகுது. பொதுவாகவே சனி பகவான் தொழிலுக்கு காரணமா அமைறாரு. வக்கரகதியால கடந்த ஒரு 4-5 மாசமா தொழில ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஒரு நேரம் போல ஒரு நேரங்கிறது வருமானம் வந்திருக்காது. வேலை தொழில பிரச்சனைங்கிறது அடிக்கடி சந்திக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருந்திருக்கும். பெரும்பாலும் 12 ராசிக்கு இதோட தாக்கம் இருந்தாலும் தனுசு ராசிக்கு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அதிகமா இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. வருமானம் ஒரு பக்கம் கொண்டு வந்தாலும் தேவையில்லாத விரைய செலவை கொஞ்சம் சந்திச்சிருப்பீங்க. இல்லைன்னா பணத்தை யாருக்காவது கொடுத்துட்டு சிக்கியிருப்பீங்க. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் சங்கடங்கிறது கொடுத்துருக்கோம். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலயும் பிரச்சனைங்கிறது இது வரைக்குமே இருந்துகிட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது, கருத்து வேறுபாடு அடிக்கடி ஏற்படுறது, கொஞ்சம் பிடிவாதம், கோபம், எதிர்மறையான விஷயம் எல்லாமே வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குது இந்த நேரம் இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இந்த மாதத்தோட இறுதியிலிருந்து உங்களுக்கு விடுதலை பெறக்கூடிய அமைப்புங்கிறது தனுசு ராசிக்கு ஏற்பட போகுது. சனி வக்கரகதியான பின்புதான் தனம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். எந்த இடத்துல என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு தெரியும். குடும்பத்துல இருந்த பிரச்சனை நீங்க கூடிய வாய்ப்பா இருக்குது. வேலை தொழில இருந்த விஷயமும் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அந்த வகையில இந்த நேரம் உங்களுக்கு குலதெய்வ அனுகிரகங்கிறது நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம். குலதெய்வ கோவில இந்த ஒரு விஷயத்தை செய்யறதால கண்டிப்பா நினைச்சது நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. அப்படி நீங்க எந்த வழிபாடு செய்யணும், தொடர்ந்து உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை தனுசு ராசி அன்பர்கள் நீங்க பெற போறீங்க, எந்தெந்த விஷயம் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இதுக்கு முன்னாடி பேச்சால நிறைய பாதிப்புங்கிறது சந்திச்சிருப்பீங்க. அந்த குறை எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குதுங்க. இன்னும் உங்க பேச்சை கேட்டு எல்லாரும் நடக்க ஆரம்பிப்பாங்க, வீட்லயா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும். தன குடும்ப வாக்கு சார்ந்த விஷயத்துல இருந்த முரண்பாடு நீங்கும். நிறைய பேருக்கு இந்த அலைச்சல் டென்ஷன்லாம் இருந்திருக்கும், அது நீங்குங்க. மனசுல குழப்பத்தை கொண்டிருந்த பல விஷயம் மாறப்போகுது. இதுக்கு முன்னாடி எல்லாமே நீங்க நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருந்திருக்கும். இனி அந்த நிலைமை அப்படியே மாறப்போகுது. இனி தெளிவான முடிவு எடுக்க போறீங்க. அதே மாதிரி சகோதர வகையில இருந்த குழப்பம் தீரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. தலைவலி, ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட குறைபாடு நீங்கும். தாய் ரீதியா நீங்க சந்திச்ச பிரச்சனை நீங்கும். அந்த நிலைமை இந்த நேரம் இல்லை. வீடு வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பா இருக்குது. தொழில இருந்த ஒரு நல்ல நிலைமைங்கிறது இனி உங்களுக்கு தொடர போகுது. உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். புதிய முயற்சி சிறப்பா இருக்கும். வேலையில இருந்த குறைபாடு நீங்கும். சனியோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கடன், எதிர்ப்பு, நோய், பகை ஏதாவது ஒண்ணுல சிக்கியிருப்பீங்க. அந்த சிந்தனை ஓட்டங்கிறது உங்களுக்கு நிறையவே பாதிப்பு கொடுத்துருக்கும். இனி கடனை அடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு உண்டாக போகுது. சனி பகவான் குருவோட நட்சத்திரத்துல பயணிக்கிறதால தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எடுக்கிற காரியம் வெற்றி ஏற்படும். பொருளாதாரத்துல பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இந்த நேரத்துல முக்கியமா உங்க குல வழக்கப்படி உங்க குலதெய்வ கோவில வழிபாடு செய்ய பாருங்க.
கண்டிப்பா நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். குலதெய்வத்துக்கு படையலிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு வர்றது சகல பிரச்சனையிலிருந்தும் நிவாரணம் தரக்கூடிய வாய்ப்பு தான். குலதெய்வ வழிபாடுங்கிறது பெரும்பாலும் தெய்வத்தோட எல்லா தெய்வத்தோட ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நிலையில உண்டாகும். குலதெய்வ கோவில்ல இந்த நேரம் கணவன் மனைவி ரெண்டு பேருமே போய் நீங்க வெல்லம் பச்சரிசி கலந்த பொங்கலை படையிலிட்டு நீங்க வீட்டுக்கு வந்து தொடர்ந்து நீங்க இந்த மாதம் முழுவதுமே தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். உங்க வாழ்க்கையில கிரக அமைப்பு சிறப்பா இருந்தாலும் தொடர்ந்து ஏதாவது தடை இருந்துகிட்டே இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா குலதெய்வ வழிபாடுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா அமைஞ்சிருக்குது. அந்த வகையில தனுசு ராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து செய்ய பாருங்க. மனசுல இருக்கக்கூடிய பயம் பதட்டங்கிறது நீங்கும். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே உங்க குலதெய்வ கோவிலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துட்டு வந்து தினமும் பூஜை செஞ்சு வழிபாடு செய்யறது நல்லது. இது நோய் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த விஷயத்தால நடக்கும். அதனால மறக்காம செய்ய பாருங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டம ராசியில இருக்கிறாங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல தொல்லை கொடுக்குங்க, அலைச்சல் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். மருத்துவ செலவுங்கிறது ஏதாவது ஒரு வகையில தவிர்க்க முடியாததா இருக்கும். அதனால உடல் நலத்துல கவனம் கொடுக்க பாருங்க. நெருங்கின உறவு வகையில வாக்குவாதம் செய்யறது வேண்டாம். இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் பெரிய அளவு தொந்தரவுங்கிறது ஏற்படாது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு இந்த நேரத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துலயும் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. நிறைய பேருக்கு மன நிம்மதிங்கிறது கொஞ்சம் சமீப காலமாக இருந்திருக்காது. வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் செலவு கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். அது இந்த நேரம் மாறுதுன்னு சொல்லலாம். திருமண வயசுல இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி வரன் அமையிறது கொஞ்சம் தாமதத்துக்கு பின்னாடி நல்ல வரனா அமையக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. நண்பர்கள் உறவினர் வகையில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்த, ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் நீங்க தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல விடுபட்ட பல விஷயங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புங்க. இதுக்கு முன்னாடி எந்த விஷயம் எல்லாம் தடையா இருந்ததோ அது எல்லாமே நடக்கும். மனதில் இருக்கக்கூடிய எண்ணம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பா இருக்குது. வருமானம் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பா இருந்தாலும் சின்ன சின்ன செலவு கொஞ்சம் இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். நண்பர்கள் உறவினர் வகையில இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. வேலைன்னு வர்றப்ப சுக்கிரன் சனி ராகு இந்த மூன்றுமே சுப பலன் பெற்றிருக்கிறதால பல நன்மை ஏற்படும். அஷ்டம குருவால வேலை பார்க்குற இடத்துல உழைப்பு பொறுப்பு கொஞ்சம் கடினமானதா இருந்தாலும் ஆனா பாராட்டு பெறுவீங்க. மனசுக்கு ஒரு நிறைவை ஏற்படுத்தி தரும். தசாபுத்தி சிறப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே மனதுல மகிழ்ச்சி ஏற்படுத்துற மாதிரி பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கு. வேலை இல்லாத தனுசு ராசி அன்பர்களுக்கு மனசுக்கு பிடிச்ச இடத்துல நல்ல ஊதியத்துல வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றத்தோட பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. வேலை விஷய காரணமா இதுவரைக்கும் பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் வர்றப்ப இந்த நேரம் நல்ல லாபம் கிடைக்கும். சந்தையில நல்ல வரவேற்பு வியாபாரிகளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கு.
புதுசாக செய்யக்கூடிய முதலீடு எல்லாமே எந்த தயக்கமும் இல்லாமல் இறங்கலாம், லாபம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரன் புதன் ரெண்டு கிரகமே அனுகூலமாக இருக்கிறதால நல்ல யோகமான பலன் தான். தசாபுத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. வருமானம் செல்வாக்கு சிறப்பாக இருக்கும், புகழ் சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கட்சியில செல்வாக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி அரசியல்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது சிறப்பாக இருக்குது. சுக்கிரன் சனி ராகு இந்த மூன்று பலமா இருக்கிறதால அர்த்த சாஸ்திரங்கிற அடிப்படையில பாக்குறப்ப நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி அடையும், செல்வாக்கு சிறப்பா இருக்குது. கட்சியிலுமே பரிபூர்ண ஆதரவு உங்களுக்கு காத்திருக்குது. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வித்யாகாரகம் சொல்லக்கூடிய புதன் கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய மற்ற கிரகமும் சிறப்பா இருக்கிறதால எந்த தோஷமும் இல்லாமல் இருக்கிறதால படிப்புல நல்ல முன்னேற்றம் தான். நீங்க மனசை வச்சா போதும், நல்ல மதிப்பெண் பெற முடியும். தசாபுத்தி சுப பலம் பெற்றிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் ஒரு அரிய சந்தர்ப்பம். கல்வி நிலையில உயர்கல்வி சம்பந்தப்பட்ட நிதி உதவி, அரசாங்க சம்பந்தப்பட்ட உதவி எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்க பாருங்க, எல்லாம் உங்க திறமையில தான் அமைஞ்சிருக்கு. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு செவ்வாயோட அமைப்பை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நல்ல விளைச்சல் வருமானம் தரும். வயல்களில் பயிர்கள் செழித்து வளரக்கூடிய நேரம் தான். விவசாயத்துறைக்கு சம்பந்தப்பட்ட அடிப்படை வசதி கிடைக்கும். வயல் செழுமைங்கிறது மனசுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பு இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது. பெண்களா இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உள்பட மற்ற கிரகம் சிறப்பாக இருக்குதுங்க. இந்த மாதம் முழுவதுமே ஒரு நிறைவை ஏற்படுத்தி தரும். திருமண மாலைக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களா இருந்தா மனசுக்கு பிடிச்ச இடத்துல மணவாளன் அமையக்கூடிய நேரம் தான். திருமணமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புங்கிறது இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அதே ஸ்தானத்துல கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். வீண் செலவு வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த நேரம் வியாழக்கிழமை நாட்கள்ல தொடர்ந்து உங்க ராசி அதிபதியை வழிபாடு செய்ய பாருங்க. முடிஞ்சா தினமுமே காகத்திற்கு நீங்க சாதம் உருண்டைகளை வைத்து வழிபாடு செய்யறது நல்லது. வியாழக்கிழமை நாட்கள்ல வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தையும் கூடவே வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க இந்த காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலனை பெறுவீங்கன்னா, மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராசநாதன் குரு வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால திடீர்னு தடுமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. சங்கடம் நிறைய இருந்திருக்கும். ஆனா அந்த நிலைமை மாறுது, நினைச்சது நடக்கும். உடல்ல இருந்த சங்கடம் பிரச்சனை விலகும். நீண்ட நாளா இருபறியா இருந்த வேலை நல்லபடியா முடியும். புதுசா வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்கும். இடமாற்றம், பதவி உயர்வு, குடும்பத்துல சுப நிகழ்வுன்னு அடுத்தடுத்து உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். நோய் நொடி வம்பு வழக்குன்னு இருந்த சங்கடம் நிலைமை மாறும்னு சொல்லலாம். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நெருக்கடி எத்தனை வந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு பல நல்ல மாற்றம் தரக்கூடிய வாய்ப்பு தாங்க. பல நன்மையான பலன் காத்திருக்குது. நீண்ட நாள் கனவு நனவாகும். எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். பொருளாதார நிலை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தான். ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் சிறப்பா இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய பதவி பொறுப்பு தேடி வரும். வியாபாரம் தொழிலில் வருமானம் சிறப்பா இருக்குது.
வேலையிலுமே ஒத்துழைப்பு கிடைக்குங்க. குடும்பத்தில இருந்த பிரச்சனை விலகும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை துணையோட ஆதரவு சிறப்பா இருக்குது. சிலருக்கு திருமண யோகம் கூடி வரும். வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கிற இடத்துல வேலை கிடைக்கும். நீண்ட நாளா வராம இருந்த பணம் கைக்கு வரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்கு. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபிட்சமான சூழ்நிலை தான் இனி வரக்கூடிய மாதம் முழுவதுமே. ஏன்னா உங்க ராசிக்கு சூரியனுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே சிறப்பு தான். என்ன ஒண்ணு சின்ன சின்ன செலவுங்கிறது கொஞ்சம் கொடுக்கும், எதிர்பாராத செலவாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்க பண விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய மாற்றம் காத்திருக்குது. அதே சமயத்துல சின்ன சின்ன மருத்துவ செலவும் கொடுக்குங்கிறதால உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வேலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டு. மனதுல நிம்மதி உண்டு. வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலுமே பிரச்சனைங்கிறது ஏற்படக்கூடிய நிலைமை இல்லை. கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் உண்டாகக்கூடிய நேரம் தான். எது வந்தாலும் சமாளிக்கக்கூடிய சக்திங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனால பயப்படாம இந்த நேரம் கலங்காம இருக்க பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் தான். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும்.